Hi, welcome to maadi vivasaayam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஆஸ் யூஷுவல் வந்து பாம்பு புடலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் கோவக்காய், வெண்டைக்காய், சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை இது தாங்க பறிக்கிறோம். பட் இது மட்டும் இல்லாமல் நம்ம புதுசாக வந்து என்ன பறிக்க போகிறோன்னா மல்டி கார்னுங்க. வந்து நிறைய கலர்ஸ் உள்ளது, அதாவது பர்பிள், அப்புறம் பிங்க்கு, ஒயிட்டு எல்லாம் கலந்தது மல்டி கார்னு. ஃபஸ்ட் டைம் நான் போட்டிருக்கேன். அதுவுமே நல்லா திரட்சியாக வந்திருக்குது கார்னு. அதை காமிக்கிறேங்க ஹார்வெஸ்ட் பண்ணுறதை. இப்போ ஃபஸ்ட்டு 3 பாம்பு புடலை மட்டும் இருக்குது, அது பறிச்சிக்கலாம். அடுத்து கொஞ்சம் பச்சை வெண்டை இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. 3 டேஸாக கண்டினியூஸாக மழை இருந்ததுனால கொஞ்சம் காய் பறிக்க முடியல. அதனால் வந்து இந்த வெண்டைக்காயெல்லாம் முத்திடுமோ என்னவோ அப்படின்னு கொஞ்சம் பயந்துட்டேன் போன லாஸ்ட் டைம் மாதிரி. ஏன்னா வெண்டைக்காயெல்லாம் போன தடவை நிறையா முத்திடுச்சு இல்லையா, அதனால் காய் வந்து கம்மியாயிடுச்சு. அப்புறம் இப்போ அந்த முத்தின வெண்டைக்காய் எல்லாமே விதைக்கி விட்டு பறிச்சாச்சு. இது பச்சை வரி கத்திரிக்காய், இது இன்னும் பெருசாகலை, நெக்ஸ்ட் டைம் பண்ணிக்கலாம். அதனால் வெண்டைக்காய் கொஞ்சம் இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வெண்டைக்காவும் பறிக்கிறோம். அப்புறம் பீர்க்கங்காய் இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் டைம் தான் ஹார்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. 2 குட்டை புடலை இருக்குங்க, அது பறிச்சுக்கலாம். அது நல்லாவே காய் வந்து திரட்சியாகவே இருக்குது, அது பறித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் பச்சை வெண்டை இருக்குது, அதுவும் பறித்து எடுத்துக்கலாம். அப்புறம் நிறைய சிகப்பு வெண்டை தான் இருக்குது, பச்சை வெண்டை விட சிகப்பு வெண்டை நிறையா இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாம். இது ஸ்பூன் டொமேட்டோ. ஸ்பூன் டொமேட்டோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பழுக்கலை, இப்போ தான் காய் நிறையா இருக்குது, பிடிச்சிருக்கு. வந்து அதை நெக்ஸ்ட் டைம் பழுத்ததுக்கப்புறம் பறிச்சிக்க போகிறேன். இப்போ இங்கே கொஞ்சம் சிகப்பு வெண்டை இருக்குங்க, அதுவும் பறித்து எடுத்துக்கலாம். மழை 3 டேஸாக கண்டினியூஸாக தான் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா நிறைய இந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதலும், அதுக்கப்புறம் அஸ்வினி பூச்சி வந்து பச்சை மிளகாய் செடியில் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. எப்படி தான் பரவுச்சுன்னே தெரியலை. மழை இருக்கிற டைம் நம்ம மோஸ்ட்லி வந்து ஸ்ப்ரே பண்ண மாட்டோம் செடிக்கு. அதனால் வந்து மழை தான் தண்ணி பட்டுட்ருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மிளகாய் செடியில் அவ்வளோ அஸ்வினி பூச்சிங்க. அதுக்கப்புறம் முள்ளங்கி பாருங்கள், இப்போ தான் நல்லா காய் அடியில் பிடிக்க ஆரம்பிக்குது. அப்புறம் கொஞ்சம் மல்லிகை இருக்குது, ஒரு 5-6 மல்லிகை, அடுக்கு மல்லி, ரோஸ் மாதிரி இருக்கக்கூடிய மல்லிகை. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து பாகற்காய். பாகற்காய் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் விதை வந்து வாங்கி போட்டது இன்னொரு செடியில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நானாக ரெடி பண்ண விதை, இந்த பாவக்காய் விதை. அப்புறம் இங்கே கொஞ்சம் சிகப்பு வெண்டை இருக்குது, பறிச்சிக்கலாங்க. இந்த பாவக்காய் விதை வந்து நான் எப்படி கலெக்ட் பண்ணேன்னாங்க, கடையில் நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெலாம் நான் வந்து கடையில் தான் வாங்கிக்குவேன். அப்போ நம்ம வாங்கும்போது அங்கே வந்து ஒரு காய் வந்து நல்லா பழுத்த ஸ்டேஜில் இருந்துச்சு. அதை நான் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு அந்த காயை வந்து பழுத்த ஸ்டேஜில் இருக்கிறனால விதை அதில் நல்லாயிருக்கும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தேன். அது அப்புறம் நான் அது இன்னும் நல்லா பழுத்ததுக்கப்புறம் அதிலேருந்து விதையை வந்து எடுத்து கொஞ்ச நாள் காய வச்சுருந்தேங்க. ஒரு 1 மந்த் கிட்டத்தட்ட காய வச்சுருந்தேன். காஞ்சதுக்கப்புறம் அந்த விதையை கொண்டு வந்து போட்டேங்க. நல்லாவே முளைச்சி வந்துட்டுருக்குங்க. சூப்பராக முளைச்சி வருது. நீங்கள் கூட பாகற்காய் விதையை நம்ம இப்படி கூட சேகரிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கோவக்காய் இருக்குங்க, அதுவும் பறித்து எடுத்துக்கலாம். கோவக்காய் பாருங்கள், அதுக்குள்ளே ஒன்று பழமாக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது இங்கே 2 வெள்ளை கத்திரிக்காய் வந்து விதைக்கி விட்டுருந்தேன். அதுவுமே விதையுமே ரெடி ஆகிடுச்சு. நல்ல விதை உள்ளே ஃபார்ம் ஆகி அது வெடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே ஒன்று இங்கே முத்தின கத்திரிக்காயை பிச்சு போட்டிருந்தேன். அதுலேருந்து நாற்று புதுசாக மறுபடியும் வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் இங்கெல்லாம் பச்சை மிளகாய் இருக்குங்க, வந்து அதெல்லாமே பறித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பாகற்காய் வந்து இப்போ தான் பிஞ்சு விட ஆரம்பிக்குது. அடுத்து இங்கே கொஞ்சம் சிகப்பு வெண்டை, அப்புறம் வந்து இங்கே கொஞ்சம் பச்சை மிளகாய். அதுக்குள்ளே வந்து சின்ன மிளகாய் அதுக்குள்ளே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. சின்ன சின்ன மிளகாயாக இருக்குது. அது ஒரே செடி தான், ஆனால் ஒரு கிளையில் புல்லட் மிளகா மாதிரி விளையுது, இன்னொரு கிளையில் வந்து பார்த்திங்கன்னா நீட்டு மிளகா மாதிரி விளையுது. என்னன்னு தெரியல, கிராஸ் பாலினேஷனாக என்னன்னு தெரில. ஆனால் எங்கிட்ட வந்து புல்லட் மிளகா விதை வந்து எப்போயோ போட்டது, அதனுடைய நாற்றுலாம் இல்லை. ஆனால் வந்து அது பார்த்திங்கன்னா அப்படி விளையுது, புல்லட் மிளகா மாதிரியும் நீட்டு மிளகா மாதிரியும். அடுத்து இங்கே கார்ன் பாருங்கள், 3 15 × 15 க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். நல்லா இது கொஞ்சம் திரட்சியாக வந்துருச்சு. காய் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நான் கார்ன் வந்து விளைஞ்சிருச்சு நல்லா, ஒரு கருது வந்து நல்லா திரட்சியாக இருக்குது. அதான் சரி எப்படி இருக்குதுன்னு பறிக்கலான்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடியே காமிக்கிற பாருங்கள். மேலே இருக்கிற அப்படி அந்த ஸ்கின்னெல்லாம் எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் உள்ளே நல்லாவே விளைஞ்சிருக்குதுங்க. ஒயிட்டு, பர்பிளு, அதுக்கப்புறம் வந்து பிங்க்கு, டார்க்கு ரெட்டு அந்த மாதிரி இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரோ பேக்லேயே இன்னும் ஒரு 2-3 கார்ன் வந்து அந்த இது வந்து விளைஞ்சிருச்சு. அதுவும் பறிச்சுக்கிட்டேங்க. எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள். என்னென்னா கொஞ்சம் மல்டிகானு, அதுக்கப்புறம் 3 புடலங்காய், கொஞ்சம் வெண்டைக்காய், 2 வெள்ளை கத்திரிக்காய், 2 குட்டை புடலை, கொஞ்சம் கோவக்காய், கொஞ்சமாக தக்காளி, ஒரு 4-5 பச்சை மிளகாய். இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்தோம். இந்த கார்னுடைய மேலே இருக்கிற ஸ்கின்னையும் நான் உரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லாவே விளைஞ்சிருக்குதுங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வந்து எல்லோ பர்பிள், இது வந்து லைட் பிங்க் ஷேடோ, அப்புறம் ஒயிட்டு, எல்லோ, பிங்க்கு அப்படி இருக்குது. இது வயலட் கலர். இது மாதிரி மல்டிகான்னு சொல்லிட்டு எல்லா விதையும் கலந்தது தாங்க போட்டேன். நல்லாவே பரவாயில்லைங்க. போன தடவை இருந்ததுக்கு இந்த தடவை பரவாயில்ல. Thank you, thanks for வாட்சிங்.